السلام عليكم ورحمة الله وبركاته. وما أرسلناك رحمة إلا للعالمين. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم. நம்முடைய குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் 8வது ஆண்டாக இந்த சீரத்து நபி தொடர் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருவதை தாங்களெல்லாம் அறிந்து வைத்திருப்பீர்கள். ஆண்டுதோறும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை பலவித கோணங்களில் மக்களுக்கு எடுத்துரைக்கும் முகமாக இந்த நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டு வருகின்றோம். எனவே இந்த ஆண்டில் ஒரு சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய சங்கத்தை துவக்கி வைத்த மௌலானா சதீதுதீன் ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக வேண்டி இளவல் அப்துல் பாசித் அவர்கள் கிராத் ஓதி நிகழ்ச்சியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்வதுடன்,
السلام عليكم ورحمة الله وبركاته.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நாம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த சீரத்து நபி நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில சகோதரர்கள் சில விமர்சனங்களை வைப்பது உண்டு. நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய செய்திகள் தான். நீங்க என்ன ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்தநாளை கொண்டாடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது பிறந்தநாள் கொண்டாட்டம் என்பது கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை நோன்பு வைப்பார்கள் எப்பொழுதுமே. நாம் நஃபிலான நோன்புடைய சிறப்புகளை பற்றி கூறும் பொழுது நிறைய தடவை சொல்லியிருக்கின்றோம். திங்கட்கிழமை வியாழக்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைப்பார்கள். இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், திங்கட்கிழமை மட்டும் தனியா குறிப்பிட்டு நோன்பு வைக்கிறீங்களா, காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3-4 காரணங்களை வரிசையாக அடுக்கின்றார்கள். வ ஃபீஹி உலித்து, நான் திங்கட்கிழமை பிறந்தேன், அந்த பிறந்ததுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு வைத்திருக்கின்றேன். வ ஃபீஹி புஇஸ்து நபியா, அந்த திங்கட்கிழமை நான் நபியாக அனுப்பப்பட்டேன், திங்கட்கிழமை மரணம் அடைவேன், நாளை மறுமையில் திங்கட்கிழமை எழுப்பப்படும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திங்கட்கிழமையுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது அதில் நான் பிறந்தேன், அதற்காக வேண்டி நோன்பு வைக்கின்றேன் என்று அந்த காரணத்தையும் சொல்லி காட்டுவார்கள். அது சில குழப்பவாதிகள் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்பதை நம் உள்ளத்திலே வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகள். அந்த அடிப்படையிலே நாம் நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் என்று சொன்னாலே வசந்தம் பூத்துக் குலுங்கக்கூடிய ஒரு பருவ காலம். நம்முடைய வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுத்து நமக்கெல்லாம் ஒரு அருட்கொடையாக. அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது ஒரு அஃபானா லக திக்ரக், நாமெல்லாம் ஒன்றும் புகழ வேண்டிய அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வே புகழ்ந்து காட்டுறான். குர்ஆன்ல பல வசனங்களை சொல்லி காட்டணும். எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நபிகள் நாயகத்தை புகழ்ந்தக்கூடிய வசனங்கள் ஏகப்பட்ட வசனங்கள் நமக்கு கொட்டி கிடக்கின்றன. உம்முடைய கீர்த்தியை ஒரு அஃபானா லக திக்ரக், திக்ர் என்று சொல்லக்கூடியது அல்லாஹ்வுக்கு மட்டுமே இணைத்து சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இணைத்து உங்களுடைய கீர்த்தியை, உங்களுடைய புகழை, உங்களுடைய நினைவு கூறுதலை, உங்களை பற்றி மக்கள் கூற வேண்டும் என்பதை நாம் உலகத்திற்கு மத்தியில் உயர்த்தி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
நாம சொல்லித்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு புகழ் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நாம தஸ்பீஹ் செஞ்சுதான் அல்லாஹ் வந்து பரிசுத்தமான ஆயிடுவானான்றது அர்த்தம்லாம் கிடையாது. நாம சொன்னால் நம்முடைய நாவு மணக்கும், நாம் சொன்னால் நம்முடைய உள்ளம் தெளிவாகும், நாம் சொன்னால் நம்முடைய உடல் சுத்தமாகும். நம்முடைய புகழ்வதன் மூலமாக நபிகள் நாயகத்திற்கு எந்த புகழும் சேர்த்து விட முடியாது. அதன் மூலமாக நாம் புகழ்கின்றோம், நம்மை நாம் புகழ்ந்து கொள்கிறோம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இது ஒன்று ஒரு ஆடம்பரமான விழாக்கள் உலகம் முழுவதும் நடப்பதெல்லாம் கிடையாது. அதனால மீலாது நபி, சீரத்து நபி என்று சொல்லப்படுவதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பலவித கோணங்களிலே மக்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையில் நபிகள் நாயகத்துடைய பேர் சொல்லப்படும் பொழுதெல்லாம் நம்ம ஸலவாத்து சொல்கின்றோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றோம். சொல்லும் பொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது என்ன? அல்லாஹ் 10 தடவை நமக்கு மீண்டும் அல்லாஹ் நம்மை மீது ஸலவாத்து சொல்கின்றான், 10 பாவங்களை மன்னிக்கின்றான், 10 நன்மைகளை எழுதுகின்றான், 10 அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகின்றான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே இந்த ஸலவாத்துகளை அதிகமாக சொல்லித் தரக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில் விடப்பட்ட சுன்னத்துக்களை எல்லாம் ஒரு நினைவுபடுத்தக்கூடிய, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாற்றை நம் உள்ளத்தில் பதிய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த சீரத்தின் நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்குமே தவிர வேற ஒரு கொண்டாட்டங்களோ அல்லது வேறு விதமான நிகழ்ச்சிகளாகவோ இதை உலகம் முழுவதும் யாரும் நடத்துவதே கிடையாது. இப்போ உள்ளவங்க புதுசா வந்தவங்க என்ன இப்படி நடத்துறீங்களே அப்படி நடத்துறீங்களே அப்படின்னு சொல்லலாமே தவிர மற்றபடி சுன்னத்துல் ஜமாத்தினர் யாரும் அப்படி நடத்துவதே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய நிகழ்ச்சியை நம்ம சங்கத்துடைய தலைவர் மௌலானா அல்ஹாஜ் MS Mohammed Meera Shah Fazil Baqir ஹஜ்ரத் அவர்கள் தலைமையேற்று நடத்துகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அம்மா பஅத், ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரன் வகூதுஹா அன்-நாஸ் வல் ஹிஜாரத் அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். ஸதகல்லாஹுல் அலீம் வ ஸதக ரசூலுஹுன் நபியில் கரீம் வ நஹ்னு அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன் வஷ்ஷாக்கிரீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நமது குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் இன்று 8வது ஆண்டில் அடியெடுத்து வைத்து 8வது ஆண்டினுடைய சீரத்து நபி விழாவின் முதல் நாள் விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து முதல் நிகழ்ச்சியாக இஸ்லாமிய குடும்பவியல் ஆய்வரங்கம், இஸ்லாமிய குடும்பங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹும் அவனுடைய ரசூலும் கற்றுத்தந்தபடி நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய தாய் தந்தைகளை, நம்முடைய சொந்த பந்தங்களை, நமது குழந்தைகளை வளர்க்கின்றோமா? அதன்படி செயல்பட அனுமதிக்கின்றோமா? அல்லது செயல்படும்படி ஏவுகின்றோமா என்று நாம் இதில் ஆராய இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் குறிப்பிடும் பொழுது கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுசக்கும், உங்களுடைய நஃப்சுகளை, ஆத்மாக்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வஅஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தார்களையும், தாய் தந்தைகள், குழந்தைகள், சொந்தக்காரர்கள், அண்ணன் தம்பிகள் அனைவர்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாரன், நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்பு எப்படிப்பட்டது என்றால், வகூதுஹா, அதில் எரியூட்டப்படக்கூடிய எரிபொருள், அந்நாசு, மனிதர்களும் ஹிஜாரத்து, கற்களும், கற்களை கொண்டும் மனிதர்களை கொண்டும் எரியூட்டப்படக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அலைஹா மலாயிக்கத்தும் ரிவானும் ஷிதாதும், அதில் அந்த நரகத்தை பார்த்துக் கொள்ளக்கூடிய கடுமையான இரக்கம் என்ற பேச்சுக்கே இடமில்லாத கடுமையான குணமுடையவர்கள், அருவருக்கத்தக்கவர்கள், கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த மலக்குமார்கள் அதில் பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர்களை பற்றி உரைக்கும் போது கூறுகின்றார், லா யஅசூனல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் எதை செய்ய சொன்னாலோ அதை மட்டும் செய்வார்கள், அதற்கு மாறே செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்காக கற்றுக் கொடுத்த சில விஷயங்களை திருக்குர்ஆனிலே நமக்கு படிப்பினை பெறுவதற்காக சுட்டி காட்டுகின்றான். இதுகால லுக்மான் லிப்னிஹி, நபியை நீங்கள் நினைத்து பாருங்கள், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்காக சொன்ன பொழுது, வஹுவ யாஹு, அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்பவர்களாக சொன்ன பொழுது என்ன சொன்னார்கள் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். யா புனைய, என்னுடைய மக்களே, லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை வைக்காதீர்கள். தன்னுடைய குழந்தைகளை பார்த்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை வைக்காதீர்கள். இன்று நம்மை அறியாமலே இணை வைக்கக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். மேலும் சொல்கின்றார்கள், இன்ன ஷிர்கல் உதுமுன் அலீம், ஷிர்க் என்பது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய அநீதம் என்பதாக கூறுகின்றார்கள். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், நான் மனிதர்களுக்கு நசீஹத் செய்தேன், வசியத் செய்தேன், அவர்களுடைய தாய் தந்தைகளிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளட்டும். ஹமல்து உம்முஹு வஹனன் அலா வஹனின், அவனை அவனுடைய தாய் பலவீனமான முறையில், பலவீனத்திற்கு மேல் பலவீனமான முறையில் சுமந்து பெற்றெடுத்தார். வஃபிசாலுஹு ஃபி ஆமைனி, மேலும் 2 வருடம் அவனுக்கு பால் கொடுத்து பிரிகின்றார். 2 வருடம் அவனுக்கு தன்னுடைய இரத்தத்தை பாலாக ஆக்கி பாலை கொடுக்கின்றார். ஆகையால் தாய் தந்தையிடத்தில் நீங்கள் நளினமாக நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அனிஷ்குர்லி, எனக்கும் உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துங்கள். வைவாலிதைய, உங்களுடைய தாய் தந்தைகளுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அதை அல்லாஹ் சொல்வான், வைன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு அறியாத விஷயத்தில் அவர்கள் உன்னை இணை வைப்பதற்கு ஏவினால் ஃபலா துதீஹுமா, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவர்களை நீ கட்டுப்பட வேண்டாம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்கு ஏவுவார்களேயானால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டாம். வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, மற்ற அனைத்து விஷயங்களிலும் நன்மையான காரியங்களை கொண்டு, நலவான காரியங்களை கொண்டு இந்த துனியாவில் தாய் தந்தைகளுடன் சேர்ந்திருங்கள். அவர்கள் என்ன கொடுமை செய்தாலும் என்ன தவறுகள் செய்தாலும் ஷிர்க் வைப்பதற்கு ஏவுவார்களேயானால் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டாம். மற்ற அனைத்து விஷயங்களிலும் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, மற்ற அனைத்து விஷயங்களிலும் அவர்களோடு நன்மையை கொண்டு, நல்ல காரியங்களை கொண்டு, நலவான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வத்தபை சபீல மன் அனாப இலைய, யார் திருந்தி என் பக்கம் என்று நல்லவர்கள் செய்கின்றார்களோ அவர்களுடைய நல்வழியை நீங்கள் பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள். ஷிர்கை பொறுத்து எப்படி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஷிர்கு வைக்காதீங்கன்னு ஏவுனாங்க. ரெண்டாவது, தாய் தந்தைகளோடு நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். சத்தங்களிலேயே மிக மோசமான சத்தம் கழுதைகளுடைய சத்தம் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். இவ்வாறு நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல உபதேசங்களை செய்து நல்ல குழந்தைகளாக, இஸ்லாமிய வழிப்படி நடக்கக்கூடிய குழந்தைகளாக நாம் வளர்க்க வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்குண்டான சவால்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதை எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற தலைப்பிலே நமக்கு மத்தியிலே ஒரு ஆய்வுரை வழங்க வருமாறு மௌலானா மௌலவி மு. சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி MA MPhil ஹசரத் அவர்களை உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் அழைத்து விடைபெறுகின்றோம்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبوا أولادكم وأحسنوا أسماءهم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அப்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிகின்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக என கூறி பிரார்த்தித்தவனாக என் உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அன்பு சார்ந்த சகோதரர்களான அனைத்து அங்கத்தினர்களுக்கும் வருகை தந்திருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், சிறார்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு முன்னால் பேசிய நண்பர் ஹலீல் அஹ்மது பாகவி அவர்கள் சொன்னது போல 2006 குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கம் ஒரு அமைப்பாக பரிணமிக்க தொடங்கிய பொழுதுகளில் இங்கே சுமார் 16 நாட்கள் வரை இங்கே தங்கியிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பேசிச் சென்றதற்கு பின்னால் இந்த அமைப்பு வளர்ந்து பெரிதாகி பெரிய குடும்பமாகி கூட்டு குடும்பமாகி இடையிலே ஆங்காங்கே தனி குடும்பமெல்லாம் ஆகி நிறைய பரிணாம வளர்ச்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்ததற்கு பிறகு 2013 மீண்டும் இந்த சகோதரர்களை சந்திக்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். தொடர்ந்து நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளிலும் சமுதாயத்திற்கு பலன் தரும் செய்திகளை சொல்ல எனக்கும் கேட்க உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய வார்த்தைகளுக்கு வழிவிடுகிறேன். குடும்பவியல் ஆய்வரங்கம் என்கிற பொருளில் இன்றைய முதல் நாள் நிகழ்ச்சி நம்முடைய பிள்ளை வளர்ப்பில் இன்றைக்கு நாம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை முன்வைத்து இன்றைக்கு தேவையான ஒரு நல்ல கன பரிணாமம் உள்ள ஒரு தலைப்பு, அதை கையில் எடுத்துக்கொண்டு நாம் சற்று அலசி பார்க்க வேண்டிய அவசியம் இன்றைக்கு கால சூழ்நிலையில் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆன் மக்கள் செல்வங்களை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற போதே அன்பளிப்பு செய்கிறேன் என்ற வார்த்தையில் தான் அல்லாஹ் ஆரம்பிப்பான். குழந்தை கொடுத்தேன் கொடுக்கிறேன் என்பதை விட யஹபுலிமை யஷாஉ இனாசன், நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அன்பளிப்பாக தருகிறேன். வயஹபுலிமை யஷாஉ துகூர், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக தருகிறேன். யஹபு ஹிபத் என்கிற அரபி சொல்லுக்கு கிஃப்ட் என்று பொருள் என்பது உங்களுக்கு தெரியும். அன்பளிப்பாக அல்லாஹுவால் வழங்கப்படுகிற ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் சொத்து என்னவோ உங்களுடையதாக இருந்தாலும் அது நாளைய தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கு தேவையான கல்வி ஒழுங்கு அனைத்தையும் சேர்த்து அந்த மக்களுக்கு கொடுத்து விட்டு போக வேண்டிய பொறுப்பில் பெற்றோர்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அந்த பெற்றோரிலும் தாய் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாள். அந்த அடிப்படையில் பெண்களும் கலந்திருக்கிற இக்கூட்டத்தில் இந்த தலைப்பு என்பது பொருத்தமானதும் கூட. அவர்களெல்லாம் சரியான நிலைக்கு வருவதற்கு முன்னால் நாம் இறந்து விட்டாரோ அல்லது நாம் அவர்களை சரியாக பக்குவப்படுத்துவதற்கு முன்பே அவர்கள் இறந்து விட்டாரோ, ரெண்டு கட்டங்களிலும் பாதிப்பு நமக்குத்தான். அல்லாஹுவிடத்தில் அவர்களுக்கும் சேர்த்து பதில் சொல்லாதவரை நாம் சுவனத்தில் போக முடியாது என்பது திருமறையின் நிறைய வசனங்களின் கருத்து. இங்கே துவக்கத்தில் தலைமை உரையாற்றிய மீராசாதரத் ஓதி காட்டிய கு அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா என்கிற ஆயத்தில் குடும்பத்தவர்களினுடைய கேள்விகளுக்கு விசாரணைகளுக்கு பதில் சொல்லாத வரை பெற்றோர்கள் சுவனம் போக முடியாது என்கிற கருத்தை அந்த ஆயத்திற்கு கீழ் நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் எழுதி தருவார்கள்.
சுருக்கமாய் என் பங்குக்கு நான் சொல்லத்தானே முடியும், அவன் பின்னாடியே நான் போயிட்டு இருக்க முடியுமா என்றெல்லாம் சாக்கு போக்குகளை சொல்லி அல்லாஹ்விடத்தில் தப்பித்துக் கொள்ள முடியாத நிர்பந்தம் நமக்கு ஏற்படுகிறது. பல பேர் கேட்பதுண்டு, அவன் பெருசானாலும் வயசானாலும் அவன் பின்னாடியே போய் பார்த்துட்டு இருக்க முடியும், ஏதோ சின்ன வயசு பார்க்கலாம். சின்ன வயதில் தர வேண்டியதை தந்துவிட்டால் அவன் போகிற இடமெல்லாம் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு 30 வயதாகட்டும், 40 வயதாகட்டும், கிழவனாகட்டும், சின்ன வயதிலே கொடுக்க வேண்டிய நல்லொழுக்கங்களும் போதனைகளும் கல்வியும் சரியாக கொடுத்து விடுகிற பட்சத்தில் பின்னாலேயே போகணுங்கிற அவசியம் இல்லை. பகதாதினுடைய கல்வி பயணத்தினுடைய துவக்கத்தின் போது அந்த கானகத்தின் காடுகளில் நாம் அறிந்திருக்கிற மஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை திருடர்கள் பிடித்து உன் பாக்கெட்டில் என்ன என்று கேட்டபோது 40 தங்க காசு வைத்திருக்கிறேன் என்று பதில் சொன்ன போது, எப்படி நீ எங்கள் கேட்ட உடனே அப்படியே உண்மையை சொல்லிவிட்டாய் என்கிற போது, என் தாய் எனக்கு பொய் சொல்ல வேண்டாம் என்று சின்னதிலே போதித்து கொடுத்தாள் என்று அவர்கள் சொன்ன போது, இந்த தருணத்திலே எல்லாம் கூட அவங்க அம்மா இல்லை, கூட பெற்றோர் இல்லை, பின்னாலேயே போகணுங்கிற அவசியம் இல்லை. தர வேண்டிய வயதில் கொடுக்க வேண்டிய பருவத்தில் முறையான பயிற்சிகளையும் நல்லொழுக்கங்களையும் தந்துவிட்டால் பின்னாலேயே போகணும்னு அவசியம் இல்லையே. இன்றைக்கு தர வேண்டிய வயதில் நாம் தர வேண்டியதை தவிர்த்திருக்கிறோம், தர மறந்திருக்கிறோம், மறுத்திருக்கிறோம், அல்லது வேறு பல அலுவல்களில் நாம் அதைவிட முக்கியத்துவமாக கருதி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் 10 வயது 12 வயதுக்குள் பிள்ளைகளை ஹாபிதாக்கி பார்க்க வேண்டும் என்கிற பேரவா எத்தனை பெற்றோருக்கு இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு ஆசை கூட இல்லாமல் போய்விட்டது. இன்னைக்கு அந்த ஆசை கூட இல்லை, என் பையன் ஆபீஸ் ஆகணும் எத்தனை பேர் நினைக்கிறார்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய சட்டமேதைகளில் ஒருவர் அல்லாம ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி எழுதுகிறார்கள், ஹஃபில்துல் குர்ஆன ஃபி ஸாபிஇ மின் உம்ரி, என் ஆயுளின் 7வது வயதில் நான் குர்ஆனை மனனம் செய்து முடித்து விட்டேன். நம்மை போல ஒரு தாயும் தந்தையும் தான் அவர்களுக்கும் இருந்தார்கள். ஷாஃபி இமாமின் தாயோ தந்தையோ மிகப்பெரிய அறிவுஜீவிகள், அதனால் இப்படி இவர்கள் உருவாகி விட்டார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. வளர்ப்பிலே காட்ட வேண்டிய அக்கறையை காட்டிய போது ஒரு குழந்தைக்குள் மறைந்து கிடக்கின்ற மார்க்க ஆர்வத்தை வெளிக்கொண்டு வந்து 7 வயதில் குர்ஆனை மனப்பாடம் செய்தேன் என்பதோடு முடியவில்லை அவர்களின் வார்த்தை. வஹஃபில்துல் முஅத்தா ஃபி ஆஷ்ரி மின் உம்ரி, என்னுடைய ஆயுளின் 10வது வயதில் முஅத்தா என்கிற கிதாபை நான் மனனம் செய்து முடித்து விட்டேன். முஅத்தா சஹீஹுல் புகாரிக்கும் முந்தையது. உலகத்தில் ஒரு காலத்தில் முஅத்தாவை தவிர வேறு எல்லா ஹதீஸ் நூல்களையும் வேண்டாம் என்று சொல்லிவிடலாமா என்ற அளவுக்கு கூட பரிசீலிக்கப்பட்ட கிதாபு முஅத்தா. திரும்ப திரும்ப வரக்கூடிய ஹதீசுகளை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு பார்த்தால் முஅத்தாவிலே சுமார் 1800 ஹதீசுகள். தக்ரார் என்று சொல்லக்கூடிய மீண்டும் மீண்டும் இடம்பெறக்கூடிய ஹதீசுகளை நீக்கிவிட்டு பார்த்தாலும் 1800 ஹதீசுகளை 10 வயதிலே மனனம் முடித்திருக்கின்ற ஒரு ஷாஃபி இமாமினுடைய தாய் தந்தையின் உணர்வில் 100ல் ஒரு பங்காவது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளின் தாய் தகப்பனாருக்கு ஏன் வரவில்லை? நம்ம 40 வயசு ஆன பிறகும் நமக்கு 40 ஹதீஸ் இன்னும் தெரியாது. 40 ஹதீசுகளின் மனனம் உங்கள் சுவனத்திற்கு காரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் ஒரு நபிமொழியில். 40 ஹதீஸ் எத்தனை பேருக்கு தெரியும்? 10 வயதில் 1800 ஹதீசுகள் மனப்பாடம். பிரமிப்பாக இருக்கிறது இந்த பிரம்மாண்டத்தை பார்த்து. நம்ம இளைய தலைமுறை இன்றைக்கு 20 வயதும் 25 வயதிலும் நம் கண்ணுக்கு தெரிகின்ற வாலிபர்கள் யாரையாவது இங்கே அழைத்து, கூப்பிட மாட்டோம், பயப்பட வேணாம், இங்கே நிற்க வைத்து 40 ஹதீஸ் சொல் என்று கேளுங்கள். 2 ஹதீஸ் 3 ஹதீஸ் அரைகுறையோடு சொல்லி முடிப்பார். இல்லை அது வேண்டாம், இங்க வந்து நின்று 25 நபிமார்கள் பேரை கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். 1.25 லட்சம் பேர் உலகத்திற்கு நபிமார்களாக அனுப்பப்பட்டாலும் நம்முடைய சிரம சூழ்நிலைகளை கருத்தில் கொண்ட இறைவன் நிறைய பேரை திருக்குரானிலே இடம்பெற வைக்காமல் 25 பேர்களை மாத்திரம்தான் குரானுக்குள் வைத்திருக்கிறான். 25 பேரை மாத்திரம் வந்து சொல்லு என்றால் நொண்டி அடித்து நொண்டி அடித்து மூசா வரும், ஈசா வரும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும், மிஞ்சி போனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரும். அடிக்கடி சுஹுஃபு இப்ராஹிம் வ மூசான்னு கேட்கறதுனால இதை தாண்டி நபிமார்களின் பெயர்கள் வராது. மறுபக்கம் இந்த கேள்வியை விட்டுட்டு இதுக்கு வேணா தைரியமா யாரை வேணாலும் கூப்பிடலாம். இந்தியாவினுடைய கிரிக்கெட் டீம்ல யார் யார் இருக்கான்னு கேளுங்க, வரிசையா பயோடேட்டாவோடு சொல்லுவான் நம்மால் தெளிவா. இந்தியாவினுடைய கிரிக்கெட் டீம் வேணாம், எங்கேயாவது வெஸ்ட் இண்டீஸ்ல விளையாடுறவன் யார் யாருன்னு கேளுங்க, அவன் இதுவரையும் பண்ண ஒன் டே மேட்ச் அது இது அவர் இப்படி இப்படி எல்லாம் பூரா ஒரு ஹிஸ்டரி பூரா வந்துடும். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினரின் இந்த ஆர்வமற்ற போக்குக்கு பின்னால் பெற்றோர்கள் எவ்வளவு தூரம் அதற்கு பங்கு வகிக்கிறார்கள், பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பது எல்லாம்.